இது வண்ணை வைத்தீஸ்வரன் கோயில் என்று சொல்கிற சிவன் கோயில். இதுக்கு முன்னுக்கு இருக்கிற கடையில் இது பிளெயின் டீ வந்து சரியான ஃபேமஸ் ஆம். அப்போ ஒரு குடிச்சு பார்ப்போம்னு சண்முகம் கடைன்னு சொல்லி சொல்லி சொல்லிக்கிறோம். அப்போ நான் அங்காளி பக்கம் டவுனுக்குள்ளே போக மாட்டேன் விளக்கிட்டு தான் இஞ்சாலி பக்கம் போனால் இது நல்லதான், டவுனுக்குள்ளே இருக்கிற கடையெல்லாம் விட நல்லதாம்னு சொல்லி பாப்போம். யாரு சண்முகம் ஐயா எப்படி இது தேத்தண்ணி போடுறாரு. இதுதான் அந்த கடை, குட்டி கடை. உள்ளுக்குள்ளே போய் தேத்தண்ணி அந்த குடிக்க பார்த்தீங்களா அடிக்கிற சத்தம் கேக்குது.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. ஊருக்கு போயிட்டு நேற்று தான் வந்தேன். அப்போ எப்பவும் வந்து சாதாரண மக்கள் போல் வாழ்கிறது வந்து மிகவும் விருப்பம். அப்போ நான் வாழ்ந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தேழு கடைசியாக இங்கால வரும்போது அந்த காலகட்டத்தில் வண்ணார் பண்ணையில் சண்முகம் கடைன்றது ஒரு சரியான பேர் போன கடை. அங்கே அப்போ தளபதியாக இருந்த யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த கேர்னல் கிட்டு சரியான அப்போ பெரிய ஒரு பிரபலமாக இருந்தவர், ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் என்று சொல்லி சொல்லலாம். அவர் ஒரு சின்ன கடையில் தான் சாப்பிடுவார். அந்த வண்ணார் பண்ணை எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெட்டி கடை. அந்த பெட்டி கடைக்கு நான் நினைக்கிறேன் சண்முகம் கடைன்னு தான் நினைக்கிறேன் பேர். அங்கே தான் இப்போ போகும்போதும் அந்த கடை வந்து சரியான ஃபேமஸாக இருந்தது. அப்போ அங்கே காலை சாப்பாட்டுக்கு வந்து பிளெயின் டீ, மல்லி தேத்தண்ணி, ச சிறப்பாக வந்து மல்லி தேத்தண்ணி எல்லாம் போடுவினோம் யாழ்ப்பாணம் இதுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ அங்கே போய் காலையில் ஆறு மணி அப்படி போய் தேத்தண்ணி குடித்து சாப்பிட்றேன் பாருங்க. பின்னு காட்சியில் போட்டு விட்றேன். இங்கே நாங்கள் புலம்பெயர்ந்து வாழும் கனடாவில் வந்து பலர் வந்து டிம் ஹோர்டன்ஸ் இந்த கோப்பி கடையில், குழம்பி கடையில் வந்து கோப்பி குடிப்பீங்க. அது வந்து உடம்பை நாசம் இருக்கிறதுக்கு செய்கிற ஒரு நாம் செய்கிற ஒரு தற்கொலைக்கு ஒப்பான செயல். இங்கே சண்முகம் கடையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழர்களினுடைய அந்த வாழ்வியலுக்கு ஏற்ற மாதிரி ஆன சாப்பாடுகள், சிற்றுண்டிகள் எல்லாம் வந்து அருமையாக செய்து இருக்குது. இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் வந்து நாங்கள் எவ்வளவு ஒரு மிக கொடுமையான ஒரு வாழ்க்கைகளை நாங்கள் இருக்கிறோம்ன்றதை பாருங்க. நான் ஒரு சிட்டுக்குருவி மாதிரி அங்கே பறந்து திரிஞ்சு அந்த சின்ன கடையில், எனக்கு பெரிய பெரிய கடைகள், மாட மாடிகள், கோட கோபுரங்கள் அப்படியெல்லாம் சாப்பிடணும் நிற்கணுமென்ற விருப்பமே இல்லை. இப்படி ஒரு சாதாரண மக்கள் போல அந்த மக் மண்ணின் வாசத்தை சுவாசிக்கிறதோ அப்படியானதான் விருப்பம். அதனால் அங்கே கேட்டேன், வண்ணார் பண்ண சிவன் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சண்முகம் கடையில் காலையில் ஆறு மணி பன்னெண்டு நிமிஷம் ஆறரை மணி போல் அந்த முதியோர்கள் எல்லாம் காலையில் வந்து தேத்தண்ணி குடித்து மகிழ்கிற அந்த நேரத்தில் நானும் போய் குடித்தேன். பாருங்க பின்னுக்கு காட்சியில்.
சண்முகம் கடை பிளேண்டியும் வடையும் பாருங்க. இதான் செட்டப் இங்கே இருக்குது. ஐயா மேர் காலையில் இருக்கிறேன். எத்தனை ஆயிரம் கடை டிம் ஹோர்டன்ஸில் செலவழிச்சிருக்கோம். இது டிம் ஹோர்டன்ஸை விட அருமையாக இருக்குது. பாருங்க எத்தனை பேர் மகிழ்ச்சியோட குடிக்கிறோம்.
டிம் ஹோட்டன்ஸ் வந்து எங்களுக்கு கொள்ளி வைக்கும், இது வந்து எங்களை வாழ வைக்கும். காலையில் அந்த மாதிரி இருக்குது ஒரு வடையும் தேத்தனையும். அண்ணா பிளைன் எவ்வளோண்ணா?
இது நாற்பது.
நாற்பது ரூபாயா? அப்போ வடை?
வடை.
ஆ பா- பார்த்தீங்களா?